என்னுடைய ஆய்வேட்டின் கருத்துக்களை உங்களிடத்திலே நான் பணிவோடு கூற விரும்புகின்றேன். நான் ஆய்வேட்டிலே சொல்லியிருக்கின்ற எல்லா கருத்துக்களையும் இங்கே எனக்கு முன்பாக பேசிய பேராசிரியர்கள் எல்லோருமே சொல்லிவிட்டார்கள். என்றாலும் ஐயா அவர்களுடைய ஆய்வு நூல்களை படித்து அவருடைய படைப்புகளிலே காணப்படுகின்ற கருத்துக்களை வைத்து அவருடைய பன்முக பார்வை என்கின்ற ஆய்வேட்டை செய்தவன் என்கின்ற முறையிலே அந்த கருத்துக்களை நான் உங்களிடத்திலே பணிவோடு கூறுகின்றேன். என்னுடைய ஆய்வேடு ஐந்து இயல்களை கொண்டு அமைந்திருக்கின்றது. முதல் இயல் அவருடைய வாழ்வும் பணியும் என்பதாகும். இரண்டாவது இயல் காத்தாத்தி ஐயா அவர்களுடைய இலக்கிய பணி. மூன்றாவது இயல் ஐயா அவர்களுடைய பண்பாட்டு பணி. நான்காவது இயல் அவருடைய வரலாற்று பணி. ஐந்தாவது இயல் அவருடைய மொழி பணி என்கிற ஐந்து இயல்களை கொண்டு என்னுடைய ஆய்வு அமைந்திருக்கின்றது. இந்த ஆய்வேட்டின் முதல் இயலிலே காத்தாத்தி ஐயா அவர்களுடைய பிறப்பு, அவருடைய இளமை பருவம், அவருடைய கல்வி, அவர் தமிழுக்காக பணியாற்றிய அரும்பணிகள், தமிழ் உலகிற்கு தன்னை ஒப்பு கொடுத்தமை, அவருடைய மொழியியல் புலமை ஆகியவைகளெல்லாம் விளக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது இயலில் அவருடைய இலக்கிய பணிகள் விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றன. ஐயா அவர்கள் இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்றிலே கருங்குழி என்கின்ற ஊரிலே தர்மலிங்கம் என்கிற ஐயா அவர்களுக்கும் ருக்மணி அம்மையாருக்கும் நன்மகனாக தோன்றினார். அவர் கல்வி உலகில் மிகச் சிறப்பான முறையிலே இந்திய வரலாறு, இலக்கியம், கல்வெட்டு, தொல்பொருளியல், பண்பாடு, இந்திய நாகரிகம் முதலிய பலவற்றை கற்று மிகச்சிறந்த புலமை பெற்று விளங்கினார் என்பதும் அந்த ஆய்வேட்டிலே விளக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது இயலாகிய அவருடைய இலக்கிய பணிகள் என்கிற இயலிலே அவர் படைத்தளித்த இலக்கிய நூல்கள், அவற்றினுடைய சிறப்புகள், குறிப்பாக திருக்குறள் நீதி இலக்கியம், திருவள்ளுவரும் இந்திய அறநூல்களும், வள்ளுவர் கண்ட சான்றோர், அறிஞர் அறவாழி, தமிழ் நிலவு, ஒளிவிளக்கு போன்ற நூல்களிலே இடம்பெற்றிருக்கின்ற மிகச்சிறந்த சிந்தனைகள் எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றன. அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி எனக்கு அவருடைய நூல்களை அளித்து உதவிய அவருடைய குடும்பத்தினர் காத்தாத்தி அம்பலவாணன் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் ஔவை அம்மையார் அவர்களுக்கும், டாக்டர் காத்தாத்தி புகழேந்தி சாரி பூங்கோதை அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் மாணிக்கவேலு ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, என்னை இங்கே கொண்டு வந்து பேச வாய்ப்பளித்த என்னுடைய நெறியாளர் அர்த்தநாரீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி என் பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.